ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லவராக வந்து இருக்கலாம், பட் இந்த அளவுக்கு நல்லவராக வந்து இருக்கக்கூடாது. எக்கச்சக்க நல்லவராக பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து மாறிட்டார் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்தியாவும் சவுத் ஆஃப்ரிக்காவும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் போட்டியில் வந்து பலப்பரீட்சை நடத்த போகிறாங்க. ரெண்டு அணிகளுமே வந்து வேர்ல்டு கப் வந்து வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கட்டாயத்தில் வந்து இருப்பாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா வந்து முதன்முறை வாங்கி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருப்பாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தோனிக்கு பிறகு virat kohliயால் உலகக்கோப்பையை வாங்கி கொடுக்க முடியலை. அட்லீஸ்ட் வந்து rohit sharma தலைமையிலாச்சும் இந்தியா வந்து உலகக்கோப்பையை வந்து வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர்களும் வந்து உற்சாகத்தோட ஒரு உத்வேகத்தோடு தான் வந்திருப்பாங்க. ஆல்ரெடி ரெண்டு மூணு முறை பார்த்தீங்க அப்படின்னா உலகக்கோப்பை செமிஃபைனல் ஃபைனலாக நம்ம வந்து தோற்று வெளியில் வந்திருக்கோம். பட் இந்த முறை அந்த மாதிரி நடந்துடக்கூடாது. ரோஹிட்டுக்காகவாச்சும் பார்த்தீங்கன்னா இந்தியா உலகக்கோப்பையை வாங்கியே ஆகணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே rohit sharma அவருக்காக ஆடுறதே கிடையாது. ரெக்கார்டு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுறதே கிடையாது. டீமுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஆடிட்டுருக்காரு. அவரும் அதுவும் வந்து வெயிட்டெல்லாம் போட்டு அவ்வளோ வெயிட்டாக இருந்தால் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு அடித்து ஓடி பல விஷயங்களை வந்து டீமுக்காக வந்து rohit sharma வந்து கொடுத்து வந்துட்டுருக்காரு. அதனால் இந்த ஒரு நல்ல மனுஷனுக்காகவாச்சும் இந்தியா வந்து உலகக்கோப்பையை வாங்கியே ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அணி வீரர்களும் வந்து பயிற்சி வந்து மேற்கொண்டிருந்தாங்க. அப்போ வந்து பிச்சை வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா பிளேயர்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. பிச்சை அந்தளவுக்கு வந்து பேட்டிங்க்கு ஃபேவராக இல்லை, சுமாராக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கப்ப rohit sharmaவும் அந்த இடத்துக்கு வந்திருப்பார். அப்போ வந்து ரோஹித் கிட்ட சவுத் ஆஃப்ரிக்காவை சேர்ந்த யங் பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியா வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ வந்து ஃபைனல் போட்டிக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்க வீரர்களுக்கு எதிரணி வீரர்களுக்கு எப்படி பேட்டிங் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து அட்வைஸ் வந்து டிப்ஸ் வந்து கொடுத்துட்ருப்பார். அப்போ வந்து ஃபைனல் போட்டிக்கு முன்பாக எதிரணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிப்ஸ் கொடுக்கறதுக்கு ரோஹிட்டால் மட்டும்தான் வந்து முடியும். நன்றி.